மனிதர்கள் உங்களை கைவிடும் போதெல்லாம் நீங்கள் புத்தகங்களை அரவணைத்துக் கொள்ளுங்கள். வாசித்தல் என்பது ஒரு கலை, ஒரு மன நிறைவு, ஒரு தனிமை விரட்டி. வாசிக்கும் போது எதுவும் மனதில் பதியாதது போல் ஒரு குழப்பமான மனநிலையைத்தான் கொடுக்கும். ஒவ்வொரு சிறந்த புத்தகங்களும் ஒவ்வொரு வைட்டமின் மாத்திரைகள் மாதிரி மூளையால் உறிஞ்சப்பட்டு மனதில் பதி விதை காப்படுகிறது. அது நமக்கே தெரியாமல் நம்மை பலப்படுத்துகிறது. உடனே தெரிவதில்லை எந்த மாற்றமும். ஒரு சிறந்த புத்தகம் என்பது ஆயிரம் அனுபவங்களை சுமந்திருக்கிறது. வாசித்தலை நேசித்தாலே இங்கே பல வழிகளுக்கு வழி தானாகப் பிறக்கும். காற்றின் மொழி.